இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் நாளைக்கு காலையில் நேரமே சித்திரை ஒன்று அதுக்காக நம்ம நைட்டே வந்து இந்த விசுக்கனி எடுத்து வச்சுலாட்டு நாங்கள் பழம்லாம் வாங்கிட்டு வந்தோம் அஹ் முக்கணிகள்னு சொல்லுவாங்கல்ல மாப்பழம் வாழை அது மூணுமே இன்னைக்கு கிடைச்சிருக்கு நீ பாருங்க பலாப்பழம் வாழை மாம்பழம் நம்ம வைக்கிற எல்லா பழமும் கண்ணாடியில தெரியிற மாதிரி பாத்துக்கணும் அப்புறம் ஆரஞ்சு கொஞ்சம் கிடைச்சிருக்கு சீதாப்பழம் நெல்லிக்காய் நம்ம வீட்டுல ஒரு பப்பாளி பழ பழத்திருக்கு அதையும் நம்ம வச்சிருவோம் இங்க பாருங்க கண்ணாடியில மா பழ பப்பாளி இந்த கொய்யக்காய் ஆரஞ்சு எல்லா பழமும் ஓரளவுக்கு தெரியல மாதிரி வச்சுக்கணும் கடைசியா கொஞ்சம் பூ வச்சுக்கலாம் வெத்தலை பாக்கல கொஞ்சம் ஸ்வீட்டும் கொஞ்சம் பணமும் வச்சிருக்கேன் அது மேல கொஞ்சம் பூ வச்சுக்கலாம் இவ்வளவு விசுக்கண்ணி வைக்கிறது இப்படி வச்சுட்டு எல்லாரும் தூங்கி எழுந்திரிச்சோடனே நம்ம கண்ணாடியில் இருக்கிறத வந்து பார்க்கணும் நம்ம கண்ணாடியில் வந்து இதை வந்து அப்படியே நம்ம வீடு ஃபுல்லாக ரிஃப்ளெக்ட் ஆகும் இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இனிப்பாக செழுமையாக வளர் வாழ்வதற்கு இந்த முதல் நாள் இசுக்கனி உதவியாக இருக்கும் வாழ்க வளமுடன்